கனமழை பொறுத்த வரைக்கும் இன்றுடன் முடிவடைய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. கனமழையினுடைய தீவிரம் பல்வேறு மாவட்டங்கள்ல கடந்த சில நாட்களாக பதிவாகி வந்த நிலையில இன்று முதல் படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் அந்த மழையினுடைய தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இரவு நேரங்களில் நமக்கு தென் மாவட்டத்தில் சில இடங்களிலும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில இடங்களிலும் கனமழை வந்து ரொம்பவே தீவிரமாக வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை பெய்யும், சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல விட்டு விட்டு கனமழையானது தீவிரமடையும். நாளை முதல் படிப்படியாக அனைத்து பகுதிகளிலும் மழையினுடைய தீவிரம் குறைந்து மேற்கு தொடர்ச்சியில மட்டும் சில இடங்கள்ல பரவலாக நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்திலும் இன்று ஒரு நாள் மட்டும் சில இடங்களில் மிதமானது முதல் கனமழையும், நாளை முதல் படிப்படியாக நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக நிச்சயமாக மாறிடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிற இந்த பகுதியில் இருக்காது. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு இரண்டு நாட்களுக்கு மட்டும் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதுவுமே சற்று கணிசமாக குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். திருச்சி, புதுக்கோட்டையில் சில இடங்களில் மிதமான மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. படிப்படியாக தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் மழை குறைந்து வந்தாலும் மறுபடியும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். பல்வேறு பகுதிகள், அதாவது நமக்கு இப்போ இதுவரைக்கும் பதினைந்து மாவட்டங்கள், இருபது மாவட்டங்கள் வரைக்கும் மழை பதிவாகிட்டு இருந்துச்சு. இனிமே வரக்கூடிய நாட்களில் ஒரு ஐந்துலேருந்து ஆறு மாவட்டங்கள் மட்டும்தான் மழை இருக்கும். அதில் சில இடங்களில் மிதமானது முதல் கனமழையும், சில இடங்களில் கனமழை சற்று தீவிரமாக வாய்ப்புண்டு. கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா பகுதிகளில் தொடர்ந்து கனமழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து தேதிக்கு பிறகு மீண்டுமாக தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் தீவிரமடையும். இப்போவே நமக்கு வந்து ஆந்திர மாநிலங்களில் நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஹைதராபாத் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தெலுங்கானா மாநிலங்களில் சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. அடுத்ததாக நம்ம அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி ஐந்துக்கு பிறகும் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமானதிலிருந்து கனமழையாக இருந்தாலும் மற்ற மாநிலங்களில் நமக்கு தொடர்ச்சியாகவே இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். கர்நாடகா போன்ற பகுதிகளிலும் கடலோர பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு வரும் நாட்களிலும் கண்டிப்பாக காத்திருக்கும். வங்கக்கடல் பகுதிகளில் தற்போதைக்கு எந்த விதமான ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பில்லை. நிறைய பேர் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை பற்றி கேட்டிருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக வடகிழக்கு பருவமழை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம பேச போகிறோம். அதனால ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க.